அண்ணா எனக்கு வந்து இறக்குறதுக்கு ஒரு டூ த்ரீ வீக்ஸ் பிஃபோர் தான் கால் பண்ணுறாரு. பாப்பா உன் குழந்தைக்கு, எனக்கு ஒரு அடாப்டட் டாட்டர் இருக்கா, ஃபீஸ் கட்டுவியே, கட்டிட்டியான்னு கேட்டார். இன்னும் கட்டலை நான் சொன்னேன். இம்மீடியட்டாக அண்ணா எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அண்ணா ஃபோன் பண்ணுறாரு, ஒரு ஷோரூம்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு. பாப்பா என்ன கார் ஓட்டுவே நீ அப்படின்றார். என்னண்ணா அப்படின்னு, என்ன கார் ஓட்டுவ? அண்ணா எனக்கு காரே ஓட்ட தெரியாதுண்ணா அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு நான் நடந்து நான் நடந்து வரேன், பஸ்ஸில் வரேன், ஆட்டோவில் வரேன்னு சொல்லி எனக்கு கார் வாங்கி தரேன்னு ஃபோன் பண்ணார். ஷோரூம்லேருந்து ஃபோன் பண்ணுறார். இப்போ ஃபோன் பண்ணும்போது உடனே எனக்கு ஓட்ட தெரியாதுண்ணா, நான் ஒன்று நான் ஷோரூம்லேருந்து ஃபோன் பண்ணுறேன். ரவுடின்னு சொல்கிறாங்களே, நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், என்னுடைய அந்த ஒரு லட்சம் ரூபாயை ஒருத்தர் கொள்ளை அடிச்சுட்டு போயிடுறான். நான் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை அணுகிறேன், எனக்கு எந்த விதமான சொல்யூஷன்ஸ் கிடைக்கல கிடைக்கலங்க. அதன் பிறகு அதிகாரிகளை நாடி போகிறேன், எனக்கு அங்கே கிடைக்கல. கடைசியாக இந்த சமூகத்தின் மக்களுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு நபரை போய் சந்திக்கிறேன். அண்ணா என்னை ஏமாத்திட்டாங்கன்னு. அந்த நபர்கிட்ட பேசுகிற விதமாக பேசி வாங்கி கொடுக்குறவர் ஒரு ரவுடியா? அண்ணா வந்து என்கிட்ட சொன்ன வார்த்தை, மா கட்சி ஆஃபீஸருக்கு நம்மளுடைய இந்த குருவி கார்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நரிக்குறவர் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க பல்லாவரம் ஏரியாவில். அங்கே நிறைய பொண்ணுங்க இருக்குமா, நல்ல டேலண்டடான பொண்ணுங்க. அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் நீ வந்து ஆங்கிலத்தை சொல்லி கொடுன்னு சொல்லி ஒரு கட்சி ஆஃபீஸை ஒரு ஸ்கூலாகவே மாற்றினார் அண்ணா.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
வணக்கம்.
ஜெய்பீம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்திருக்காரு. அவருடைய இழப்பு அப்படிங்கிறது அந்த ஊர்வலத்திலையும் நம்ம நிறைய அதுதான் கேட்டோம். ஜெய்பீம் அப்படின்ற முழக்கமும் பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படின்ற வார்த்தையும் தான். உங்களுடைய பார்வை என்ன? அவருடைய இறப்புல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அண்ணனை வந்து நான் ஒரு செவன் இயர்ஸ் பிஃபோர் நான் வந்து மீட் பண்ணுறேன் ஆக்சுவலி. Because நான் அண்ணனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லைக் ஒரு ஊடகம் இருந்துச்சு ஆக்சுவலி. அந்த ஊடகத்தில் நான் ஒரு செய்தி தொடர்பாளராக நான் வந்து அதில் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ண உடனேயே அண்ணா வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் நிருபர்களையும் எல்லா நிர்வாகிகளையும் சந்திக்கணும் ஒரு மீட்டிங்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மீட்டிங்கில் சந்திக்கும்போது நான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த ஊடகத்தில் இருக்க எல்லாருமே பேசுகிறாங்க. அதன் பிறகு கடைசியாக அண்ணன் பேசுகிறதுக்கு முன்னாடி நான் பேசுகிறேன் அந்த இடத்துல. ஸோ பேசும் பொழுது லைக் என்னுடைய ஸ்பீச் வந்து full and full Baba Saheb base பண்ணி இருந்துச்சு. ஏன்னா நான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பற்றி நான் பள்ளி பருவத்திலேயே படிச்சிருக்கேன். நம்ம நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப நமக்கு வந்துட்டு ஹிஸ்ட்ரியில் பாபா சாஹேப் அம்பேத்கர் பற்றி வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் ரொம்ப அப்போ அந்த காலத்திலிருந்து அவர் மீது எனக்கு ஒரு பெரிய ஈடுபாடு. ஸோ அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை அண்ணன் முன்னாடி நான் பேசின உடனே எனக்கு அப்புறம் அண்ணா பேச போகிறாங்க. அண்ணா பேசினது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். அதில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து என்னை பார்த்தே அவருடைய பேச்சு இருந்துச்சு. அவர் சொன்ன முதல் வார்த்தை, பாப்பா நீ வந்து இந்த இடத்துல இருக்க வேண்டியவல்ல, நீ டெல்லியில் பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னாரு. அப்படி அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டிக்மா அண்ட் டிஸ்கிரிமினேஷன் ஃபாலோ பண்ணுற இந்த சொசைட்டியில் ஒரு டிரான்ஸ் விமனை வந்து என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அண்ணா அந்த இடத்துல என்னை பார்த்து, நீ பார்லிமெண்ட்ல பேசணும், டெல்லியில் போக வேண்டிய பொண்ணுமா நீ, நீ என்னை வந்து மீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதன் பிறகு ஒரு இரண்டு முறை நான் அண்ணனை சந்திக்கிறேன். நான் சந்திக்கும் பொழுது என்னுடைய முன்னெடுப்புகள்லாம் என்ன, இந்த சமூகத்தினுடைய மாற்றத்திற்காக உன்னுடைய முன்னெடுப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி அண்ணா என் கூட டிஸ்கஷன் பண்ணுறார். உங்கள் எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல, சகோதரி அனிதா அவர்கள் வந்து ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று இந்த மருத்துவ கனவை வந்து நினைவாக்கி கொள்ள முடியாமல் இறந்து போனாங்கன்னு. அது ஒரு ஜனநாயக படுகொலைன்றது நீட்டுன்ற காரணமாக வந்ததுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த அனிதான்ற அந்த தங்கைக்கு எத்தனையோ பெரிய மீட்டிங்ஸ் ஆர்கனை ஆர்கனைஸ் பண்ணி அதன் மூலமாக அனிதாவுக்காக ஒரு நினைவு, அவளை அவளை போற்றும் விதமாக அனிதா அறிவு மையம் அப்படின்னு அண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ணாவுடைய சவுத் இந்தியன் புத்த விஹார் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அனிதா அறிவு மையம்னு சொல்லி பாப்பாவோட அந்த பேனர் ரொம்ப பெருசாக அண்ணா வந்து பேஸ் பண்ணியிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ரிலேட்டடாக நிறைய கிளாஸஸ் அங்கே நடக்கும். இந்த உண்மைகள்லாம் யாருக்குமே தெரியாது. அது அது மாதிரியே ஒரு கட்சி ஆஃபீஸ்னால் என்ன நடக்கும்? கட்சி மீட்டிங் நடக்கும். அதையும் தாண்டி கட்சிக்கான பயிற்சி வகுப்புகள் நடக்கிறதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பல்லாவரம்ல கட்சி தலைமை ஆஃபீஸ் இருக்குது. அண்ணா வந்து என்கிட்ட சொன்ன வார்த்தை, மா கட்சி ஆஃபீஸ் இருக்குது, நம்மளுடைய இந்த குருவிக்கார்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நரிக்குறவர் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க பல்லாவரம் ஏரியாவில். அங்கே நிறைய பொண்ணுங்க இருக்குமா, நல்ல டேலண்டடான பொண்ணுங்க. அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் நீ வந்து ஆங்கிலத்தை சொல்லி கொடுன்னு சொல்லி ஒரு கட்சி ஆஃபீஸை ஒரு ஸ்கூலாகவே மாற்றினார் அண்ணா. நான் நிறைய கிளாஸஸ் போய் எடுத்திருக்கேன். பல்லாவரம்ல இருக்கிற எத்தனையோ இந்த குருவிக்கார் சமூகத்தை சேர்ந்த எத்தனையோ எஸ்டி பெண்கள் வந்து அங்கே கற்றுட்டு இருந்திருக்காங்க, நரிக்குறவர்கள் அங்கே வந்து கற்றுட்டு இருந்திருக்காங்க.
நரிக்குறவர்கள். ம்.
அது மட்டும் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து Rowdy அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. Rowdy அப்படின்னு சொல்லிடுறாங்க ஒரு வார்த்தை. ஒரு நபர் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை பற்றி விமர்சிக்க கூட தயங்குகின்ற இந்த சமூகம், அவர் இறந்து போயிட்டார்னு தெரிஞ்சவொடனே அவருக்கு நிறைய பட்டங்களை கொடுத்து எத்தனை எத்தனையோ பேர் அவப்பேர்களை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு ரவுடின்னு சொல்கிறாங்களே, என்னுடைய பணம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு, நான் சாப்பாடுக்கும் கஷ்டப்படுற ஒரு பொண்ணு, நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன். என்னுடைய அந்த ஒரு லட்சம் ரூபாயை ஒருத்தர் கொள்ளை அடிச்சுட்டு போயிடுறான். நான் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன், போலீஸ் டிபார்ட்மெண்ட் அணுகிறேன், எனக்கு எந்த விதமான சொல்யூஷன்ஸ் கிடைக்கல கிடைக்கலங்க.
அதன் பிறகு அதிகாரிகளை நாடி போறேன், எனக்கு அங்கே கிடைக்கல. கடைசியாக இந்த சமூகத்தின் மக்களுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு நபரை போய் சந்திக்கிறேன். அண்ணா என்னை ஏமாத்திட்டாங்கன்னு. அந்த நபர்கிட்ட பேசுற விதமா பேசி வாங்கி கொடுக்கிறவர் ஒரு ரவுடியா? இன்னைக்கு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, அவர் வந்துட்டு சட்டக்கல்லூரி பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது. இந்த ஒட்டுமொத்த இந்திய தேசத்துல இருக்கிற அனைத்து மக்கள் கூடிய விடுதலையை பெற்று தந்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அப்படி அவர் விடுதலை பெற்று தராமல் இருந்திருந்தா நம்மளுடைய இந்திய தேசத்தின் முதல் பெண் பிரதமர் என்று சொல்லக்கூடிய இந்திரா காந்தி அம்மா சொல்லியிருப்பாங்களா? என்னை படைச்ச கடவுள் கூட என்னை பிரதமராக்கல, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டம் தான் என்னை பிரதமராக்குச்சுன்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஒரு மா மனிதருடைய பெயரை கூட நாங்கள் எழுத மாட்டோம்னு சட்டக்கல்லூரியில மாணவர்கள் வந்து ப்ராட்டஸ்ட் பண்றாங்க. ஒரு எஸ்சி எஸ்டி சமூகத்தை சேர்ந்த, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மாணவர் அங்கே போய் வந்து ஒழுங்கா படிக்க முடியாதுங்க, படிக்க முடியாது. அவங்களுக்கு அத்தனை விதமான டிஸ்கிரிமினேஷன் நடந்தது அங்க. மாணவர்களை வெளியே தள்ளி கதவை அடைத்து கொண்டு உள்ளே வந்து உயர் சாதி மாணவர்கள் படித்து கொண்டிருக்கின்ற நிலைமையெல்லாம் அங்கே இருந்துச்சு. இவங்கெல்லாம் எத்தனையோ சட்ட ரீதியான போராட்டங்கள் செய்து அவர்களுக்கு எதுவுமே கிடைக்காம கடைசி அண்ணனை போய் தேடி போறாங்க. இன்னைக்கு அந்த சட்டக்கல்லூரியில எல்லாருமே ஒற்றுமையாக ஜாதி மத இன வேறுபாடுகள் கடந்து சமத்துவமாக படிச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த ஒரு ரெசுலேஷனை கொண்டு வந்தது யாரு? ஆம்ஸ்ட்ராங் அண்ணா. இது கொண்டு வந்தது ரவுடிசமா? அதே மாதிரி அண்ணா வந்து கவுன்சிலரா வந்தது எல்லாருக்குமே தெரியும். கவுன்சிலரா ஆனவுடனே ஒரு கவுன்சிலர் என்ன பண்ணுவாங்க? நார்மலா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஊழல் இருக்குங்க, எல்லா இடத்துலையுமே ஊழல் இருக்கு. அண்ணா கவுன்சிலர் ஆன உடனே அந்த இடத்துல ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அரசு ஒரு ஆணையிடுது, இவங்கெல்லாம் ஒரு டெம்பரரி ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டெம்பரரி ஒர்க்கர்ஸ்க்கு பெர்மனன்ட் ஒர்க்கர்ஸ்ன்ற ஒரு பேரை வந்து அண்ணா தான் வாங்கி கொடுக்குறாரு.
அரசு ஊழியர்கள்.
அரசு ஊழியர்கள், அதாவது லைக் அந்த துப்புரவு பணியாளர்களுக்கும் பணி நியமனம் வாங்கி கொடுத்தது அண்ணா மட்டும்தான். இன்னைக்கும் சென்னையில சரி, இந்த தமிழ்நாட்டுல சரி, எத்தனையோ இடத்துல சட்ட ரீதியான போராட்டங்கள் எத்தனையோ அண்ணா எடுத்திருக்காரு. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, அஸ்வினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குருவிக்கார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண். அந்த பெண் வந்து பேசுறாங்க, எங்களை இந்த மாதிரிலாம் ஒதுக்குறாங்க, நாங்க மனுஷங்க இல்லையான்னு பேசுறாங்க. பேசினோடனே அது வந்து ரொம்ப பிரபலமா பேசப்படுது. போய் அவரை வந்துட்டு அமைச்சர் சேகர் பாபு சந்திக்கிறாரு. பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போய் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க யாருக்கும் தெரியாது, முதல்ல அந்த பெண்ணை போய் சந்திச்சது நான் தான்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக அஸ்வினின்ற அந்த பெண்ணை முதன் முதலாக போய் சந்தித்தது நான் தான். அண்ணா என்னை வந்து ஃபோன் பண்ணி, பாப்பா, என்னை பாப்பான்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க அண்ணா. எப்போவுமே பாப்பான்ற ஒரு வார்த்தை அண்ணா வாயிலேருந்து எப்போவுமே வந்துட்டே இருக்கும். பாப்பா போய் அந்த அஸ்வினின்ற பொண்ணு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்குமா, மனநொந்து கொடுத்துருக்குறா, அவளை போய் பார்த்துட்டு அவளை கூட்டிட்டு வாமா அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் அந்த பொண்ணுக்கிட்ட இந்த புக்கை கொடுமான்னு சொல்லி ஒரு புத்தகத்தை கொடுக்குறாரு. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தகத்தை கொடுக்க சொல்றார். நான் போய் அந்த பெண்ணை பார்த்து நான் சொல்லி, இந்த மாதிரி நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் மூலமாக நான் உங்களை வந்து பார்க்குறேன், அண்ணா உங்களை வந்து பார்க்க சொன்னாங்க, இந்தாங்க புத்தகம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்பேற்பட்ட ஒரு மா மனிதர் தான் அண்ணன். அண்ணன் ரவுடி கிடையவே கிடையாது. ரவுடியாக இருந்திருந்தா எத்தனை பேர்களுக்கான உரிமைகளை பெற்று தந்திருப்பாரா?
உங்களுக்கும் அவருக்குமான நெருக்கம், அந்த பழக்கம் அப்படிங்கிறது எங்க ஏற்பட்டுச்சு? ஏன்னா நிறைய கட்சிகள் இருக்காங்க, பிரதான கட்சிகளாவே இருக்காங்க, திராவிட கட்சிகள் இருக்கு, மாற்று கட்சிகள் நிறைய இருக்கு. ஏன் நீங்க பகுஜன் சமாஜ் கட்சியை தேர்ந்தெடுத்தீங்க? ஏன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்கிட்ட போனீங்க?
அண்ணனுடைய ஒரு சில விஷயங்கள் இன்னும் யாருக்குமே தெரியாது. என்ன அப்படின்னா, அண்ணாவை வந்து ஒரு கட்சி தலைவரை நம்ம சந்திக்க போகிறோம். நம்ம என்ன பண்ணுவோம், அவரை வந்துட்டு நம்ம வந்துட்டு கௌரவிக்கும் விதமாக ஒரு சால்வைகளையோ புக்கேகளையோ வாங்கி கொண்டு போவோம். என்ன அண்ணன்கிட்ட அழைச்சிட்டு போனால் எனக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த ஒரு நபர் என்ன சொல்கிறாங்க, அண்ணாவை நீ பார்க்க போகிறேன்னா சால்வையெல்லாம் வாங்கிட்டு போகக்கூடாது, அண்ணா திட்டுவார். ஏன் அப்படின்னு கேட்டேன். கட்சி தலைவர்களை சந்திக்க போனோம்னா ஷால்வைகளை தான் கொண்டு போய் அவங்கள வந்து நம்ம இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். உடனே வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, அண்ணா சொல்லுவார், எனக்கு போர்த்துற ஷால்வேக்கு பதிலாக பத்து நோட்டு பத்து பேனா வாங்கிட்டு வந்து கொடுங்க, சேரியில் இருக்கிற குழந்தைகளுடைய படிப்புக்காக அது உதவும் அப்படின்னு அண்ணா சொல்லுவார் அப்படின்னாங்க. நான் முதல் முதல்ல அண்ணனை சந்திக்கும் பொழுது நோட்டு புத்தகங்களையும் பேனாக்களையும் தான் வாங்கி கொண்டு போய் கொடுக்குறேன். அதே மாதிரி அண்ணா வந்து அடிக்கடி சொல்கிறது, ஒரு நபர் வந்து ஒரு சேனலில் பேசியிருக்காங்க, அண்ணா பிரபலமானதே வந்து பெரம்பூரில் ஒட்டின போஸ்டரும் பேனர்ஸும் தான் அவரை பிரபலமாக்குச்சு அப்படின்றாங்க. அவர் அப்படி பிரபலமாகலை. பேனர்ஸை நீங்கள் நீங்கள் ஒரு பேனர் ரெண்டாயிரம் ரூபாவா, நூறு பேனர் ரெண்டு லட்சம் ரூபாய். இந்த ரெண்டு லட்சம் ரூபாவை நீங்கள் ஒரு மகளுடைய கல்வி செலவுக்காக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு மகளுடைய கல்வி செலவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அவ ஒரு டாக்டராவோ கலெக்டராவோ வழக்குரைஞராவோ வருவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடியவர் அண்ணன். ஸோ இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் அண்ணனை வந்து கட்சியில் இணையணுன்றது எனக்கு ஒரு முதல் விஷயமா இருந்துச்சு.
நீங்க கட்சியில இணைஞ்சு அவர் கூடவே டிராவல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது அவருடைய இறப்பு செய்தி கேட்ட உடனே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அண்ணன் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி என் அண்ணா தான் எனக்கு சொல்கிறாங்க. ஆக்சுவலி நான் ஏன்னா அப்போ வந்து டியூஷனில் இருக்கேன்.
உங்க அண்ணனா சொந்த அண்ணா?
ஆமாம், என் என்னுடன் பிறந்த சகோதரர் சொல்கிறாங்க. நான் அப்போ டியூஷனில் இருக்கேன். ஸோ அப்போ அண்ணா என்கிட்ட சொல்லும் பொழுது என்னால் யோசிக்க கூட முடியல. அது ஒரு என்ன சொல், ஒரு கனவு மாதிரி தான். இது ஒரு கனவாக இருந்துடக்கூடாதா நமக்கு? அண்ணா எனக்கு வந்து இறக்குறதுக்கு ஒரு டூ த்ரீ வீக்ஸ் பிஃபோர் தான் கால் பண்ணுறாரு. நான் ஏன்னா என்னுடைய அம்மா உடல்நிலை வந்து, ஆமாம், அம்மாவோட உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு.
அப்பதான் கடைசியா பேசுறாங்க.
அதாவது ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அம்மாவுக்கு. ஸோ நான் கூடவே இருந்து பார்த்துக்கிற ஒரு சூழல், யாருமே இல்லை, நான் தான் இருந்து பார்த்துக்கணும் அம்மா கூட. அதனால நான் அண்ணா அண்ணா கூட போய் ஒர்க் பண்ண முடியாத ஒரு நிலைமை. அண்ணா எனக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி ஒரு டென் மந்த்ஸ் ஒன் இயர் ஆயிடுச்சு. அண்ணா எனக்கு கால் பண்ணார். என்னம்மா இந்த பக்கம் ஆளே காணோம், என்ன மறந்துட்டியா அண்ணாவை, வரவே மாட்டேற இந்த சைடு அப்படின்னாரு. அப்படிலாம் இல்லைண்ணா, அம்மாவுக்கு இந்த மாதிரி இருக்குல்லண்ணா, அதனால தானே நான் அம்மா வந்து பார்க்குறேன்னு சொன்னேம்மா, இன்னும் நான் வந்து பார்க்கல, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாமா அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் வந்துட்டு சரி நான் வரேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அண்ணிக்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டாங்க. அண்ணியும் சொன்னாங்க, அம்மா வாயேம்மா கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு தன்னை வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தவராக என்னை பார்த்தவர். இந்த டாக் முடிஞ்சதுக்கப்புறம் அகெயின் ஒரு ஒன் வீக் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. பாப்பா உன் குழந்தைக்கு, எனக்கு ஒரு அடாப்டட் டாட்டர் இருக்கா, ஃபீஸ் கட்டுவியே கட்டிட்டியான்னு கேட்டார். இன்னும் கட்டலை நான் சொன்னோன்னே இமீடியட்டாக அண்ணா எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. பாப்பாவுக்கு போய் ஃபீஸ் கட்டுமான்னு சொல்லி. என்னை வந்து ஃபினான்ஷியலாக அவரை ஹெல்ப் பண்ணாருன்னு அவளை அவரை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லு, உணர்வு பூர்வமாக நான் அவரை மிஸ் பண்ணுறேன். ஒரு டிரான்ஸ்வுமனை வந்து எப்படி இந்த சமூகத்திலிருந்து புறந்தள்ளணும்னு பார்க்கிற மனிதர்கள் மத்தியில் மேடை ஏற்றி என்னை பேச வைத்த அழகு பார்த்தவர் அவர். எத்தனையோ பெரிய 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 தேசிய தலைவர்கள் வருவாங்க. அத்தனை மக் மத்திய மந்திரிகள்கிட்டயும் என்னை கூப்பிட்டு போயிட்டு என்னை இன்ட்ரோ கொடுப்பாரு. சொல்லுமா சொல்லுமா, பக்கத்துல இருந்து சொல்லுவார், பேசு நிறைய பேசு, அவங்க முன்னாடியே சொல்லுவார், நிறைய பேசு இன்னும் சொல்லு அப்படின்வார். ஒரு முறை அண்ணா என்கிட்ட சொல்றாங்க, மாநில பொறுப்பு வாங்கிக்கோமா. நான் அண்ணாட்ட சொன்னது, அண்ணா எனக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் எதுவுமே இல்லை, என்னால் இப்போது எதுவுமே சர்வை பண்ண முடியாது, நான் பார்த்துக்கிறேம்மா, நீ ஒர்க் பண்ணு அப்படின்னாரு. அண்ணா தப்பாக எடுத்துக்காதீங்கன்னா, நான் இன்னும் கொஞ்சம் நிறைய இன்னும் நிறைய கற்றுக்கிறேன், நான் நானே கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்குறேண்ணா அப்படின்னு நான் அண்ணாட்ட சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ணா என் மேலே ரொம்ப அன்புடையவராக இருந்தார். இந்த விஷயம் எனக்கு மாநில அளவில் என்னை பயணிக்க சொன்ன விஷயம் எத்தனையோ பொறுப்பாளர்களுக்கு தெரியும். அவங்க எல்லாமே என்னை திட்டிருக்காங்க, அண்ணா கொடுக்கும்போது ஏன் சிஸ்டர் நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க, எல்லாரும் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் கிடைக்கிறத வேணான்னு சொல்கிறீங்க. ஒரு தடவை அண்ணா ஃபோன் பண்ணுறாரு, ஒரு ஷோரூம்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு. பாப்பா என்ன கார் ஓட்டுவே நீ அப்படின்றாரு.
என்னண்ணா அப்படின்னு, என்ன கார் ஓட்டுவ? அண்ணா எனக்கு காரே ஓட்ட தெரியாதுண்ணா அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு நான் நடந்து நான் நடந்து வரேன், பஸ்ஸில் வரேன், ஆட்டோவில் வரேன்னு சொல்லி எனக்கு கார் வாங்கி தரேன்னு ஃபோன் பண்ணார். ஷோரூம்லேருந்து ஃபோன் பண்ணுறார். இப்போ ஃபோன் பண்ணும்போது உடனே எனக்கு ஓட்ட தெரியாதுண்ணா, நான் ஒன்று நான் ஷோரூம்லேருந்து ஃபோன் பண்ணுறேன், என்ன நீ பைத்தியக்காரியாக இருக்கியம்மா, முதல்ல கற்றுக்கோ, கார் ஓட்ட கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாங்க. சொன்ன உடனே சரிங்க நான் நான் கற்றுக்கிறேன். ஆனால் நான் கற்றுக்கல. நிறைய உதவிகளை பண்ணியிருக்காரு. என்னை வந்து ஆயிரம் ஆயிரம் பொறுப்பாளர்களுக்கு முன்னிலையில் என்னை வந்து மேடையில் கூப்பிட்டு என்னை கௌரவப்படுத்துவார். அத்தனை பெரிய ஒரு மாமனிதரை இழந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது மனசு ரொம்ப ஏற்றுக்க மாட்டுது.
இத்தனை பேரை வாழ வச்சிருக்காரு, இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது ஒரு ஒரு கட்டத்தில் அவரை இவரை Rowdy, கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவான் அப்படின்ற வசனங்கள்லாம் அவருக்கு எதிரான எதிராக திரும்பிக்கிட்டு இருக்குல்ல. உங்களுடைய பார்வையில அவருக்கு அந்த மாதிரி விரோதிகள் யாராவது இருந்திருக்காங்களா?
விரோதிகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்கிற ஒவ்வொரு தலைவர்களையும் இந்த சமூகம் ரவுடின்னு தான் சொல்லும். எல்லாருமே ரவுடின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு Rowdy இறந்துட்டா இத்தனை லட்சோப லட்ச மக்கள் அவரை போய் மீட் பண்ணுவாங்களா, பார்ப்பாங்களா இறுதி சடங்குல? ஒரு Rowdy இறந்துடுறாங்கன்னு நியூஸ் பார்க்குறோம், இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் போய் கண்ணீர் அஞ்சலி செலுத்துவாங்களா? அவர் எப்படி நம்ம ரவுடின்னு நம்ம சித்தரிக்க முடியும்? அவர் Rowdy கிடையாது. இப்போ எல்லாருமே வந்து ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துடைய அந்த மோசடியில வந்துட்டு இவருக்கு பேர் இருக்கு, இவர் பேர் அடிபட்டுச்சு, அதனால தான் வந்து ஆற்காடு சுரேஷ் அவர்கள் மூலமா அண்ணனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கொலை சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லலாம் சொல்லிக்கிறாங்க. நீங்க இந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனம் விஷயமாக நீங்க பேசினாலும் அந்த இடத்துல கூட அந்த மோசடி செய்த நிறுவனத்திற்கு துணையாக நிற்கிறவர் ஆற்காடு சுரேஷ். அந்த நிறுவனத்துல லட்சக்கணக்கான பணத்தை கொடுத்து ஏமாந்து போன ஒரு மக்களுக்காக போய் நின்னவர் அண்ணன். ஸோ அவங்களுக்கு கூட அந்த ஹெல்ப் பண்ணக்கூடாதா? இந்த ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், இந்த ஏழை எளிய மக்களாக இருக்கட்டும், not only for ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த சமூகத்தில் இருக்கிற அத்தனை மக்கள், சிறுபான்மையினர் யாராக இருக்கட்டும், மைனாரிட்டி கம்யூனிட்டியை சேர்ந்த எல்லாருக்காகவும் அண்ணன் வந்து குரல் கொடுத்தவர். அவங்களுக்கு உதவிடக்கூடாதா? இந்த ஏழை ஜனங்களை வந்து எப்படி ஏமாத்துவாங்க இவங்க? இப்போ ஒரு ஒரு நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் ஒன் லேக் கொடுத்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு எவ்ரி மந்த் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணுவேன், நான் ஒரு ஏழை, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் என் குழந்தை சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரப்போகுதுன்னு என்கிட்ட இருக்க நகை நட்டு நிலங்களை விற்று நான் போய் அந்த ஒன் லேக்கை கொடுப்பேன். எனக்கு அங்கே எதுவுமே இல்லை, ஒரு மோசடி நடக்குதுன்னு தெரியும் போது அங்கே என்னால் எப்படி நான் ஏமாந்துடுவேன். நான் போயிட்டு ஒரு காவல்துறை அணுகுனா காவல்துறையே அவர்களுக்கு துணையாக இருக்கிறதுன்ற செய்திகள் வெளிவருது. காவல்துறை நமக்கு வந்துட்டு உதவ மாட்டாங்க. அதிகாரிகளை அணுகுவோம் அப்படின்னா அங்கேயும் எனக்கு எதுவுமே இல்லை. நான் என்ன பண்றேன், எனக்கான தலைவன் யாருன்னு தேடுறேன், எனக்கு எவன் உதவி செய்வான்னு தேடுறேன். அப்போ எனக்கான தலைவர் ஒருவர் இருக்கிறார், அவரை போய் நம்ம பார்க்கலாம், நான் போய் பார்க்குறேன். ஸோ அவர் எனக்கு வந்து பெற்று கொடுக்குறார். இப்போ இந்த இடத்துல ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸ்க்கான அந்த பணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரி தான், டெம்பரரி ஜாப் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க கவர்மெண்ட். அந்த மக்களுக்கு போராட்டங்கள் மூலியமா இரண்டாயிரம் பேருக்கும் வந்து பணி நியமன ஆணை வாங்கி கொடுக்குறாரு அண்ணன். அப்ப இந்த இடத்துல ரவுடி அரசாங்கமா அண்ணனா? கொடுக்க மாட்டேன்னு சொல்லி உரிமையை புடுங்கிய அரசாங்கம் ரவுடியா? அந்த உரிமையை பெற்று கொடுத்த அண்ணன் ரவுடியா? அவர் இருக்கும் பொழுது அவர் பேரை கூட சொல்ல தயங்கிய நபர்கள் இன்னைக்கு நான் எத்தனையோ இன்டர்வியூஸ்ல பார்க்குறேன், எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றாங்க. ஒரு தேசிய கட்சி, இந்த இந்தியாவில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேசிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி. அந்த தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் அவர்கள். அட்லீஸ்ட் அவர் பேரை சொல்லாம ஒரு ஒழுக்கத்தோட ஒரு ரெஸ்பெக்டோட மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங்னு சொல்றதுல நம்ம குறைஞ்சிட மாட்டோம்ல. செய்திகளை எடுக்கிற ஒரு இன்டர்வியூவராக கூட இருக்கட்டும், அவங்க கூட ஆம்ஸ்ட்ராங்னு தான் உச்சரிக்கிறாங்க. நான் எல்லாருக்குமே என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட், அவர் மிகப்பெரிய தலைவர், எல்லாருக்குமான ஒரு தலைவர். அவரை இர்ரெஸ்பெக்டிவாக வந்துட்டு ட்ரீட் பண்ணாதீங்க. அவரை வந்து கொஞ்சமாவது கொஞ்சமாவது ஒரு மதிப்போட மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங்னாவது சொல்லுங்க. எங்களுக்கு அவர் சமத்துவ தலைவர், நாங்கள் சமத்துவ தலைவர் சொல்லுவோம், எங்கள் அண்ணா சொல்லுவோம், எனக்கு அப்பான்னு சொல்லுவேன் நான், எல்லாமே நாங்கள் சொல்லுவோம். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு டீசன்சிக்காவது நீங்கள் அவங்கள வந்து மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங்னு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.